என்ன பெரிய கோலி, ரோஹித் சாதிச்சுட்டாங்க, டோனி கிட்ட கூட வர முடியாதாம், கௌதம் கம்பிர் சவால். மகேந்திர சிங் தோனி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றாம் ஆண்டு பீகார் மாநிலத்தில் உள்ள ராஞ்சியில் பிறந்தார். இவரது பள்ளி படிப்பை ராஞ்சியில் உள்ள டி ஏ வி ஜவஹர் வித்யா மந்திரில் பயின்றார். இவர் தனது பள்ளி பருவத்தில் பூப்பந்து மற்றும் கால்பந்தில் சிறந்து விளங்கினார். இவர் தனது பள்ளி கால்பந்து அணிக்காக கோல் கீப்பராக செயல்பட்டார். பின்னர் கால்பந்து பயிற்சியாளர் உந்துதலின் பேரில் உள்ளூர் Cricket கிளப் ஒன்றுக்காக Cricket பயிற்சிக்கு அனுப்பப்பட்டார். அங்கு தனது அசாத்தியமான விக்கெட் கீப்பிங் திறமையால் ஈர்க்கப்பட்டார். இதனையடுத்து கமாண்டோ Cricket கிளப்பில் விக்கெட் கீப்பராக தனது Cricket பயணத்தை தொடங்கினார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் பதினாறு வயதுக்குட்பட்ட வினே மன்கட் டிராபி சாம்பியன்ஷிப் தொடருக்கான தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிலும் தனது சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தினார். இந்த நிலையில் தனது தனிப்பட்ட காரணங்களுக்காக காரக்பூர் ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகராக சிறிது காலம் பணியாற்றினார். தோனி தனது பதினெட்டு வயதில் பீகார் அணிக்கான ரஞ்சி கோப்பையில் அறிமுகமானார். தனது அறிமுக போட்டியிலேயே அசாம் அணிக்கு எதிராக அரை சதம் அடித்து அசத்தினார். ரஞ்சி கோப்பையில் இவரது அசத்தலான செயல்பாட்டின் அடிப்படையில் இந்திய அணியில் சேர்க்கப்பட்டார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வங்கதேசத்துக்கு எதிராக ஒருநாள் போட்டியிலும், இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இலங்கைக்கு எதிராக டெஸ்ட் கிரிக்கெட்டிலும், இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக T 20 கிரிக்கெட்டிலும் அறிமுகமானார். பின்னர் இரண்டாயிரத்து ஏழில் உலகக்கோப்பையில் பங்கேற்கும் இந்திய அணியின் கேப்டனாக தோனி தேர்வு செய்யப்பட்டார். அவர் கேப்டனாக அறிமுகமான முதல் தொடரிலேயே இந்திய அணியை T 20 உலக சாம்பியனாக மாற்றினார். தொடர்ந்து இந்திய அணிக்கு கேப்டனாக தனது சிறந்த பங்களிப்பை அளித்து வந்த தோனி இரண்டாயிரத்து பதினொன்றில் இந்திய அணியை ஐம்பது ஓவர் உலக கோப்பைக்கு அழைத்துச் சென்றார். அந்த தொடரில் இலங்கைக்கு எதிரான இறுதிப் போட்டியில் தொன்னூற்று ஒரு ரன்கள் குவித்து இந்தியா கோப்பையை வெல்வதற்கு முக்கிய காரணமாக திகழ்ந்தார். அடுத்ததாக இவர் தலைமையில் இரண்டாயிரத்து பதிமூன்றில் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியையும் இந்திய அணி வென்றது. Cricket வரலாற்றிலேயே மூன்று ஐசிசி கோப்பைகளை வென்று கொடுத்த ஒரே கேப்டனாக தோனி திகழ்கிறார். தோனி இந்தியாவிற்காக மொத்தம் தொண்ணூறு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு ரன்கள் குவித்திருக்கிறார். அதில் மொத்தம் ஆறு சதங்கள் மற்றும் முப்பத்தி மூன்று அரை சதங்கள் அடித்திருக்கிறார். மேலும் விக்கெட் கீப்பராக இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கேட்சுகளும் முப்பத்தி எட்டு ஸ்டம்பிங்கும் செய்திருக்கிறார். முன்னூற்றி ஐம்பது ஒருநாள் போட்டியில் பத்து சதங்கள், எழுபத்தி இரண்டு அரை சதங்கள் உட்பட பத்தாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி மூன்று ரன்கள் அடித்துள்ளார். ஒரு நாள் போட்டிகளில் விக்கெட் கீப்பிங் முன்னூற்றி பதினேழு கேட்சுகளும் நூற்றி இருபத்தி இரண்டு ஸ்டம்பிங்குகளும் எடுத்துள்ளார். T 20 போட்டிகளை பொறுத்தவரை தொன்னூற்றி எட்டு போட்டிகள் விளையாடி ஆயிரத்து அறுநூற்று பதினேழு ரன்கள் எடுத்துள்ளார். சர்வதேச போட்டிகளில் இந்தியாவிற்காக கேப்டனாக, பேட்ஸ்மேனாக, விக்கெட் கீப்பராக பன்முக திறமையுடன் சிறப்பாக செயலாற்றி வந்த தோனி இரண்டாயிரத்து இருபது ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் அனைத்து விதமான சர்வதேச போட்டிகளிலிருந்தும் ஓய்வு பெறுவதாக அறிவித்தார்.
இந்த நிலையில் தோனி குறித்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சியில் கௌதம் கம்பீர் பேசியதாவது: நிறைய கேப்டன்கள் வருவார்கள், போவார்கள். ஆனால் இந்திய அணியில் எம் எஸ் தோனியின் சாதனையை பொருத்துவது மிகவும் கடினம். நீங்கள் டெஸ்ட் Cricket டில் நம்பர் ஒன் இடத்தை பிடித்து வெளிநாட்டில் வெல்லலாம். ஆனால் இரண்டு ஐசிசி உலகக்கோப்பை மற்றும் ஒரு சாம்பியன்ஸ் டிராபியை வெல்வதை விட மிகப்பெரிய சாதனை இருக்க முடியாது. நாங்கள் மிகப்பெரிய தருணங்களை பகிர்ந்து கொண்டோம். T 20 உலகக்கோப்பை, ஒருநாள் உலகக்கோப்பை, ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற முத்தரப்பு தொடர், நியூசிலாந்தில் வென்ற டெஸ்ட் தொடர், தென்னாப்பிரிக்கா மண்ணில் சமன் செய்த டெஸ்ட் தொடர், ஆசிய கோப்பை வென்றது போன்ற பெரிய தருணங்களில் நான் அவருடன் இருந்தேன். இன்னும் சில தருணங்களை என்னால் குறிப்பிட முடியவில்லை. அவர் இந்தியாவுக்காக விளையாடிய சிறந்த கேப்டன் என்று கூறினார்.
உங்கள் தின சேவல்.